இடங்கொடாதே. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனைத் தொடான். ஒன்று யோவான் ஐந்து பதினெட்டு. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உனக்கு நேரிடவில்லை. நான் உண்மையுள்ளவராயிருக்கிறேன். உன் திராணிக்கு மேலாக நீ சோதிக்கப்படுவதற்கு நான் இடங்கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குகிறேன். ஆகையால் உன்னுடைய கடினமான சூழ்நிலையில் நீ உன்னை சுத்தவனாக காத்துக்கொள்ள ஜாக்கிரதையாயிரு. பிசாசுக்கு இடங்கொடாதே. உன்னை என் வழியிலிருந்து விலக்கி செல்வதற்கு தன்னால் இயன்ற அனைத்தையும் அவன் செய்வான் என்பதை மறந்துவிடாதே. நீ பாவம் செய்வதற்கான சூழ்நிலையை உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன் பரிசுத்தத்தை இழக்க செய்வான். பெருமைக்கு இடங்கொடாதே. நான் தாழ்மையுள்ளவனுக்கு கிருபை அளிக்கிற தேவன். நான் அருவருக்கிற காரியங்களில் ஒன்று பெருமை. ஆகவே உனக்குள் பெருமை என்கிற எண்ணம் வராதபடிக்கு உன்னை தாழ்மையினால் மூடிக்கொள். பாவத்திற்கு இடங்கொடாதே. நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யாமல் போனால் அது உனக்கு பாவமாக கருதப்படும். விசுவாசத்தினால் வராத எதுவுமே பாவம் என்பதை நீ அறிந்திருக்கிறாய். ஆகவே இவைகளுக்கு நீ இடங்கொடாமல் உன்னில் நான் பெருகும்படிக்கு என் கிருபைக்கு இடங்கொடு. என்னுடைய வல்லமை உன்னை நிரப்புவதற்கு இடங்கொடு. இன்று இடங்கொடு. பிதாவின் சித்தத்தை உன்னில் நான் நிறைவேற்றுவேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, பிசாசுக்கும் பெருமைக்கும் பாவத்துக்கும் நான் இடங்கொடாதபடிக்கு என்னை பாதுகாத்தருளும். உம்முடைய கிருபையும் வல்லமையும் என்னை நிரப்புவதற்கு இன்று என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.